வணக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒருவரை மட்டும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் மாறி இருக்கிறது. 4 முனை போட்டியாக இருந்தாலும் ஒரு வேட்பாளரை மட்டும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தல், உற்று நோக்கக்கூடிய அந்த தொகுதி என்ன தொகுதி? அது ராமநாதபுரம் தொகுதி தான். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்த சோதனை. அவர் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் நிற்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்ததுனால அவரே நேரடியாக அந்த களத்தில் இறங்கி நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வேட்பாளராக களம் இறங்கி இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பல சதிகளை தீட்டி அவரை எப்படியாவது வென்று விடக்கூடாது, அவர் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுனால ஒரு பல ஓபிஎஸ்களை களத்தில் இறக்கி அவருக்கு ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்து மக்கள் மத்தியில் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் தொகுதிக்கு உட்பட்ட அந்த மக்கள்கிட்ட ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்தணும், ஓபிஎஸ் யாரு அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவர்களை ஒரு குழப்ப நிலையில கொண்டு வருவதற்கு தான் ஒரு 5 டூப்ளிகேட் ஓபிஎஸ்களை களத்தில் இறக்குனாங்க. இதையெல்லாம் ஒரு ஈடுகட்டுற வகையில், ஒரு தெளிவுபடுத்துகிற வகையில் மக்கள் மத்தியில் சரியான ஓபிஎஸ்ஸை, ஒரிஜினல் ஓபிஎஸ்ஸை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற முனைப்பில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய டீம் ஒரு கடுமையாக உழைத்து அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த பலாப்பழ சின்னத்தை வெகு சிறப்பாக மக்கள் மத்தியில் வெகு சீராகவும் சிறப்பாகவும் அதிக முயற்சி எடுத்து மக்கள் மத்தியில் அந்த பலாப்பழ சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனாலும் அதில் ஒரு ட்விஸ்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமா ஒரு திராட்சை சின்னம் தான் ஓபிஎஸ்து அப்படின்னு ஒரு தவறான ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளும் பல சதிகளும் நடந்திருப்பதாக தகவல் வருது. ஆனாலும் அதையெல்லாம் முறியடித்து மக்கள் மத்தியில் தெளிவாக இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வமும் ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது ராமநாதபுர தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் பலாப்பழ சின்னம் யாருது அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோடு தானே அப்படிங்கிற தெளிவு அவர்களுக்கு இருக்கிற பொழுது நீங்கள் எந்த சின்னத்தை அவருக்கு தவறுதலாக குறுஞ்செய்தி அனுப்பினாலும் அவர்கள் குழம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் அடித்தட்டு மக்களை வரைக்கும் நேரடியாக நாங்கள் களத்தில் சென்று மக்களை சந்தித்து அவருடைய ஆதரவை கேட்டு நாங்கள் நேரடியாக அவர் வீடு வீடாக சென்று நாங்கள் ஆதரவு கேட்டிருக்கிறோம். அதனால மக்கள் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த தேர்தல் உறுதியாக நான் வெல்வேன் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதியாகவும் சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வரலாற்றிலேயே அதாவது முன்னாள் முதலமைச்சர் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் முதல் முறையாக இருக்கும். அது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்து. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் ஜெயிச்சிட்டாக்கா எடப்பாடி பழனிசாமியுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதிமுகவின் முக்கிய தொண்டர்கள், முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உண்மை விசுவாசிகளாக சொல்லக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் இது எந்த மாதிரியான மனநிலையை கொடுக்கும்? பர ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் நின்று அவர் ஜெயிச்சிட்டார் பாருங்க, அவரை நிரூபிச்சிட்டார் பாருங்க அப்படிங்கிற செல்வாக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூடுவதற்குத்தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அதிகமான வாக்கு வித்தியாசம், குறிப்பாக ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நான் ஜெயிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் வெல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருந்தாலும் எத்தனை சதவிகித ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெல்வார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.